என் பக்கம் போனவன தேட மெல்ல மூச்சு தள்ள, என் தலைக்கும் ஏறவில்லை, பேர கேட்க தோணவில்லை. திக்கு மனமே போட்ட திட்டமா, பாதம் தாளம் போட என் பார்வை மேலோட. நீ பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும் காத்த தேட ஆழம் கூடிட மேகம் தூவிட.
நீ பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும் தேட ஓரம் சாஞ்சிட தேகம் சேர்ந்திட.
ஆலோலோ ஆளும் தூவானோ தூவும் கேளாமல் கேட்டாலும் என்னோ என்னாகும். ஆலோலோ ஆளும் தூவானோ தூவும் கேளாமல் கேட்டாலும் இன்னும் என்னாகும். சேராமல் சேரும் தீராமல் தீரும் மோதாமல் மீண்டோடும் மீண்டோடும்.
என் பக்கம் போனவள தேட மெல்ல மூச்சு தள்ள, என் தலைக்கும் ஏறவில்லை, பேர கேட்க தோணவில்லை. என் வெக்கம் தீர என்ன தூங்க நெஞ்சம் தூக்கத்தில, உன் சிரிப்பு மாறவில்லை, நாள பார்த்து வேணாம் துள்ள.
பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும் காத்த தேட ஆழம் கூடிட மேகம் தூவிட.
நீ பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும் தேட ஓரம் சாஞ்சிட தேகம் சேர்ந்து. எண்ணமே என் உன்னால உள்ள பூந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால வெந்து செவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர அவ வந்தா தேடியே தன்ன நேரம் நிக்குது மோகம் சொக்குது வாட்ட திக்குதம்மா நெஞ்ச பூட்டி வச்சத வந்தொடச்சிட்டம்மா. கட்சி சேர நிக்குது கண்ணழைக்குது பொண்ணு நெங்கிடமா அன்பு தேங்கி நிக்குது வந்தெடுத்துக்கோமா.
யாரும் பார்த்து நின்னு பேசவில்லை, காத்து நின்னு கொடுத்ததில்ல, நீயும் வந்து பார்த்ததால பனியும் பத்திக்குச்சே. கண் மறைச்சு போற புள்ள முன்னழைச்சது யாரும் இல்ல, ஓ மனசில் தான் விழுந்த நானும் தங்கிடவே. என்னமே உன்னால உள்ள பூந்தது தன்னால, கண்ணமே என் கண்ணால வந்து செவந்து புண்ணாக. ஏதோ நானும் உளர கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர அவ வந்தா தேடியே. தன்ன நேரம் நிக்குது மோகம் சொக்குது வார்த்தை திக்குதம்மா, நெஞ்ச பூட்டி வச்சத வந்தொடச்சிக்கம்மா. கட்சி சேர நிக்குது கண்ணழைக்குது பொண்ணனைந்திடமா, அன்பு தேங்கி நிக்குது வந்தெடுத்துக்கம்மா.
Rajahmundry Ragamanjari మాయమ్మ పేరు తలవనోళ్ళు లేరు మేస్తిరి. కళాకారుల ఫ్యామిలీ మరి నే గజ్జ కడితే నిద్రపోదు నిండు రాత్రి.
సోకులాడి స్వప్న సుందరి నీ మడత సూపు మా పటేల మల్లె పందిరి. రచ్చరాజుకుందే ఊపిరి నీ వంక చూస్తే గుండెలోన డీరి డిరిడిరి. తూనీగా నడుములోన తూటా పెట్టి తుపాకీ పేల్చినావే తింగరి చిట్టి మగజాతి నట్ట మడత పెట్టి.
ఆ కుర్చీని మడతపెట్టి, ఆ కుర్చీని మడతపెట్టి, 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 మడతపెట్టి.
దానికేమో మరి దానికేమో దానికేమో మేకలిస్తివి, మరి నాకేమో సన్న బియ్యం నువ్వు కలిస్తివి. మేకలేమో వందలుగా మందలుగా పెరిగిపాయ, నాకిచ్చిన నూకలేమో ఒక్క పూట కరిగిపాయ. ఆడ పచ్చరాళ్ల జూకాలిస్తివి.
మరి నాకేమో చుక్కగళ్ళ కోకలిస్తివి.
నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా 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 రా. నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా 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 రా. திக்க வைக்கும் போதையா எப்பா எப்பாப்பா, கண்ணுக்குள்ள நீ செதி சொல்லன்பா. சிக்க வைக்கும் ஆசையா வந்தாயப்பா, தங்கத்தில் தான் தைச்சுக்கோ ஏப்பா. கொஞ்சம் தயங்காதப்பா, கொஞ்சம் அடங்க வேணாம்பா, ரொம்ப மயங்காதப்பா, தப்பாப்பா தப்பாப்பா. கொஞ்சம் பாட்டு கவாலா, கொஞ்சம் டான்ஸ் கவாலா, ரெண்டும் உனக்காகவே கவாலா கவாலா. నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా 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 రా. నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా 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 రా.
6க்கு ஒரு வாட்டி, 7க்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கைய தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவத்தா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி, ஒரு வாட்டி சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி, ஒரு வாட்டி தண்ணி கோடம் தூக்கி தழும்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ். வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில
உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடி அள்ளி கொண்ட போடையில தலகணியோட நீ சண்டை போடையில சும்மா சும்மா நீ கொட்டவி அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ்.
நீ துண்டெடுத்து ஏன் தலைய துவட்டு நேரத்துல
வா மொரட்டு விரல இடுப்பில் திருட்டு வேலை பகையில
நீ குழஞ்ச சாதம் பிசைஞ்சு வாயில் ஊட்டும் நேரத்துல
அந்த எச்சி வாயில எச்சி வச்சும் உச்சு கொட்டையில
சரிஞ்ச மரப்படி சரி பண்ணும் பொழுதுல
ஓட்ட சையா நீ ஒரு கை நீட்டையில
கட்டுனவனுக்கு வெக்கத்தை காட்டையில
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ்.
ஹாய், உங்களோட நேம்? அபிஷாயினி. ஓகே, இன்றைக்கி உங்களோட 21st பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கன கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குங்க? யாராக இருக்கலாம்? ஃப்ரெண்ட். யார் அந்த ஃப்ரெண்ட்? ஃபாரின்ல இருக்காங்க. அவங்களோட பேர்? ஓகே, எந்த நாட்டில் இருக்காங்க? ஃப்ரான்ஸில் இருக்காங்க. ஏன் ஃப்ரெண்ட் எதிர்பார்க்குறீங்க?
எதிர்பார்க்கல, அவெல்லாம் செய்வான்.
அவங்க தான் செஞ்சுருப்பாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்படியா? ஆனால் அந்த நேமில் வரையிலையே, வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
அவள்தான்.
அவங்க தான். சரி, உங்களோட ரிலேட்டிவ்ல இருந்து யாராவது அனுப்பியிருந்தா செய்ய மாட்டாங்களா? இவ்வளோ பேர் இருக்காங்களே.
இருக்காங்க.
ஓகே, ஒருவேளை அவங்கள்ட்ட இருந்து வந்திருக்கலாம். அப்படி வந்திருந்தா யாராக இருக்கும்?
இல்ல.
வந்திருக்காதா? இப்போ எந்த கவலைப்படுவாங்க தங்களோட பேர் சொல்லலைன்னு சொல்லி. சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா? ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக Cake வந்திருக்குது. ஓகே, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக Chocolate Basket வந்திருக்குது. ஓகே, அதையும் வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. ஓகே, ரிலேட்டிவ்லேருந்து யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்? யார் அனுப்பியிருப்பாங்க? 2 பேர் அனுப்பியிருக்காங்க. யாராக இருக்கும்? யாராக இருக்கலாம்?
யாருமே இல்லை.
2 பேர் அனுப்பியிருக்காங்களே. எத்தனை சகோதரம் இருக்காங்க உங்களுக்கு?
ரெண்டு.
2 பேர். அவங்களோட பேர்?
சோபிதன்.
ஓகே ஓகே, அவங்களா இருக்காதா? செஞ்சிருக்க மாட்டாங்க, சின்ன பிள்ளைகள் அப்படியா? ஓகே,
பெருசுதான் ஆனா.
செஞ்சிருக்க மாட்டாங்களா? சரி, ஓகே. இதுக்குள்ள இருக்கிறதுல யாராவது செஞ்சிருந்தா யாரா இருக்கலாம்? வேறு
யாருமே இல்லை.
யாருமே இல்லை. சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா? உங்களுக்காக Fruit Basket வந்திருக்குது. ஓகே, அதையும் வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம்.
சரி, உங்களை விட பெருசாக டெடி வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக cake, chocolate basket, fruit basket, டெடின்னு சொல்லி இவ்வளோ வந்திருக்குது. இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. ஆனால் அடுத்தடுத்த கிஃப்ட்டுகள் ஸ்பெஷலான கிஃப்ட்டுகள் அவங்கள தான் எதிர்பார்க்குறீங்களா? வேறு யாருமே செஞ்சுருக்க மாட்டாங்களா? பார்த்துருமா அடுத்த கிஃப்ட்டை. சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்க்கும் முதல்ல அந்த மிக்கிகிட்டே இருந்து டெடியை வாங்க. சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, என்ன வந்திருக்குது? காசு எவ்வளோ வந்திருக்கு? 21,000 ரூபா வந்திருக்கு. அப்படியா? ஷுவரா? ரெடி கூட வந்திருக்கா? 21,000 வந்திருக்கா? ஓகே, உங்களுக்காக அதில் 21,000 ரூபா வந்திருக்கு. சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு? ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கலாம் தெரியலையா? சரி வாங்க பார்ப்போம். ஓகே, என்ன வந்திருக்கு? மூக்குத்தி. சரி, உங்களுக்காக இவ்வளோ கிஃப்ட் வந்திருக்குது. உங்களுக்காக ஸ்பெஷலாக ஒரு ஆடியோவும் வந்திருக்குது. அதை பார்க்க முதல் வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க தெரியலையா? அவங்கள தான் இருக்கும். ஷுவரா? சரி, உங்களுக்காக வந்த அந்த வாய்ஸ் மெசேஜை பார்ப்போம். சரியா?
அபிக்குட்டி, happy birthday my chocolate Ammu. என் அன்பான தோழி, உனக்கு ஒரு அற்புதமான பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அருமையான நினைவுகளால் நிறைந்த 15 வருடங்கள். இப்போது நாங்கள் வெகு தொலைவில் இருந்தால் கூட அந்த நேரங்களை நான் மிகவும் இழக்கிறேன். நீயும் நானும் பயணிக்கும் தூரம் எத்தனை ஜென்மமாயினும் நானும் நீயும் சேர்ந்தே பயணிப்போம். முகம் பார்த்து பேசிய காலம் போய் கைபேசியில் பேசும் காலமாகிவிட்டது நம் நட்பில். தோழியே, நம் நட்பு மற்ற உறவுகளை விட மிகவும் பெரியதானது. நாம் இறக்கும் வரை யாராலும் பிரிக்க முடியாது நம் நட்பு. மிஸ் you செல்லம். தோழி என்பவள் எப்பொழுதும் உன்னோடு இருப்பவள் அல்ல. ஆனால் என் தோழி எப்பொழுதும் என்னோடும் எனக்காகவும் இருப்பவள். என்றும் உன்னுடன் நான். நீ என் இளவரசி.
மிஸ் you செல்லம், நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
சரி, உங்களுக்காக ரெண்டு பேர் யார் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? உங்களுக்காக உங்களோட ஃப்ரெண்ட் ஹரணியாவும் அவங்களோட அப்பா நாகராசாவும் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க. ஓகே, எதிர்பார்த்தீங்களா அவங்கள்ட்ட இருந்து வருமான்னு சொல்லி? எதிர்பார்த்தீங்க இப்படி வருமாண்டு? ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்களுக்கு?
ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ஓகே,
வருவாங்க சொன்னால் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
வெயிட் பண்ணி கொண்டிருக்கீங்க. சரி, உங்களோட ஃப்ரெண்ட் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Okay, welcome. உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரியா? சரி, இதை வாங்கி ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். நீங்களும் உங்களோட அப்பாவும் இருக்கிற மாதிரி Photo Frame வந்திருக்குது. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் அதையும் அப்படியே வாங்கி ஓப்பன் பண்ணுங்க.
ஐயோ, என்ன பிள்ளை. May you like be brighter as each birthday comes and goes with new happiness.
அப்படியே திருப்பி காட்டுங்க. சரி, யார் யார் இருக்கீங்க அதில்?
Friend.
சரி, நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட் இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமும், மற்றது நீங்களும் அப்பாவும் இருக்க மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேமும். சரி, இதெல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி அவங்களாம் அனுப்பியிருக்காங்க. சரி, இதுக்கும் சேர்த்து என்ன அவங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறீங்க?
சொல்கிறது என்ன, மிஸ் you தான் சொல்லணும். ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ஓகே
இங்கே இருக்கேக்க ஜோலியாக இருந்தேன்,
ஓகே,
இப்போ ஒன்றுமே இல்லை.
சரி, ஓகே. அவங்க இல்லாட்டியும் அவங்க சார்பாக ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லி அங்கேருந்து அனுப்பியிருக்காங்க. சரியா? உங்களை ஹாப்பியாக பார்க்கணும் இந்த மூமெண்ட்லன்னு சொல்லித்தான் 21st பர்த்டேக்கு அனுப்பியிருக்காங்க. பிடிச்சிருக்கு தான் இந்த கிஃப்ட்டு? சரி, ஓகே.